Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Sonalika R X forty seven Mahabali ஐம்பது ஹெச்பி வண்டி, டபுள் கிளச்சு டிராக்டரு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் அன்ரிஜிஸ்டர் வண்டி. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேயில் தெரியிறது பார்ட்டியோட நம்பர். நீங்கள் டேரெக்டாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு போய் உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆகி நீங்கள் ஃபஸ்ட்டு ஓனர் ஆயிடலாம். வண்டியை நேரில் போய் நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வண்டி அவரே ஓடலை, நல்லா தெளிவாக இருக்குது. ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச்சு வண்டி. நம்ம இப்போ தான் சோனாலிகா மகாபலி ஃபஸ்ட் டிராக்டர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். நம்ம இந்த வண்டியை நேரில் போய் பார்க்கல. நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே நூறு பர்சன்ட் இருக்குது. அதாவது குறைவான ஹவர்ஸ் ஓடின அளவுக்கு எந்த அளவுக்கு டயர் இருக்குமோ அந்தளவுக்கு டயர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் போயே பார்க்கலாம். இந்த டிராக்டர் வெறும் இரநூத்தி பதினோரு மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. அதுவும் காட்டியிருக்காங்க பாருங்கள். வெறும் இரநூத்தி பதினோரு மணி நேரம் ஓடி இருக்குது. அந்த அளவுக்கு டிராக்டர் நல்லா தெளிவாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஓனர் நீங்கள் தான், உங்கள் பேர்லேயே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஷோரூமில் வாங்குற ரேட்டை விட இந்த ரேட்டு ரொம்ப குறைவான ரேட்டு தான். நேரில் போய் பார்க்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Sonalika R X forty seven Mahabali வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் போய் பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு ஓனர் ஆயிடலாம். உங்களது CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, சொந்த வீடு, லைசன்ஸ் எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதியுமே இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்குறாங்க. குறைவான அமௌண்ட் இருந்தாவே இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊர் ஆர்டிஓவுக்கு நம்பர் மாறி உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆகி நீங்கள் ஃபஸ்ட்டு ஓனர் ஆயிடலாம். வண்டி சேரே ஓடாத வண்டி, எதுவுமே ஓடலை, வெறும் குறைவான இரநூத்தி பதினோரு ஹவர் ஓடனது, யார் பேர்லையுமே ரிஜிஸ்டர் ஆகலை. உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் மொதல் ஓனர் ஆயிடலாம். Sonalika R X forty seven Mahabali நாற்பத்தேழு ஹெச்பி ட ஐம்பது ஹெச்பி டபுள் கிளச்சு வண்டி, நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரிகிறது பார்ட்டியோட நம்பர். நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டயர் எல்லாமே புத்தம்புது டயராக அப்படியே இருக்குது ஷோரூம் கண்டிஷனில். நேரில் போய் பாருங்கள், பைனான்ஸ் வசதியுமே கிடைக்குது. இந்த டிராக்டரோட ரேட்டு அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். பேலார் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இந்த வண்டி டபுள் கிளச் வண்டி நல்லா இருக்குது. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு ஊக்கு எதுவும் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்தாவே பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இந்த வண்டியை நம்ம நேரில் போய் வீடியோ எடுக்கல. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Sonalika R X forty seven double clutch ஐம்பது ஹெச்பி மகாபலி வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.